Welcome to our channel. பெண்களின் உள்ளாடையை குறிவைத்து திருடி வந்த ஐம்பத்தி ஏழு வயது திருட்டு ஆசாமி. திருட்டை வேலையாக, தொழிலாக, கூலிக்காக, உதவிக்காக, நட்புக்காக என்று பலவிதமாக பல சூழலை செய்யும் நபர்கள் இருக்கிறார்கள். திருடி திருந்தியவர்களும் இருக்கிறார்கள். திருத்திக் கொள்ள முடியாதனாலும் திருடியவர்களும் இருக்கிறாங்க. திருட்டு என்பது மற்றவரின் பணம், நகையை கொள்ளையடிப்பது மட்டுமல்ல, ஒருவரின் உழைப்பு, நேர்மை, உரிமை, அறிவு, அடையாளம் போன்றவற்றை திருடுவதுதான் இந்த உலகின் மோசமான திருட்டு. அப்படியான திருட்டை செய்து கொண்டு பெருச்சாளிகள் நிறைய நம் உலகில் இருக்கிறார்கள். அவர்களுடன் ஒப்பிடும்போது இவர்கள் கொஞ்சம் சின்ன திருடர்கள் தான், ஆனால் விசித்திரமான கேலியான திருடர்கள். கேரள போலீசார் தமிழ்நாட்டில் கண்டுபிடித்த திருடன் தான் இவன். ஹெட்வின் ஜோஸ், வயது இருபத்தி எட்டு. இந்த திருடன் ஒரு சட்டம் பயின்ற மாணவர். உடைகளை களைத்துவிட்டு உடலில் கருப்பு பூசிக்கொண்டு வீட்டுக்குள் நுழையும் ஹெட்வின் தனது உள்ளாடையை முகமூடி போல தலையில் மாட்டிக்கொள்வான். இதனால் இவர் யார் என்று கண்டுபிடிக்க முடியாது. இவர் நிர்வாணமாக இருப்பதால் யாரும் இவனை கண்டுபிடிக்கவும் முடியவில்லை. வீடு புகுந்து தங்கம் திருடிய திருடன் உடல் சோர்வாக இருந்த காரணத்தால் கொஞ்சம் நேரம் தூங்கி பிறகு எழுந்து செல்லலாம் என்று நினைத்து விட்டான். ஆனால் அந்த குட்டி தூக்கம் நேரம் கடந்து செல்லவே இவனை போலீசார் வந்து எழுப்பும் நிலை உண்டானது. போலீசார் இவனை கைது செய்த போது சூட்கேஸ் நிறைய பணமும் தங்கமும் கிடைத்தது. இந்த திருடன் போலீஸ் கான்ஸ்டபிளாக பதவி வகித்த நபர். மணிப்பூரிலிருந்து டெல்லி வந்த இந்த போலீஸ் திருடன் ஆரம்பத்தில் மேற்கு மற்றும் தென் டெல்லி பகுதியில் கார்களை திருட ஆரம்பிச்சிருக்கான். அதுவும் திருடியது எல்லாம் சொகுசு கார்கள் மட்டுமே. ஏறத்தாழ ஐம்பதுக்கும் மேற்பட்ட கார்களை இந்த போலீஸ் திருடன் திருடியதாக அறியப்படுகிறது. திருட செல்லும் போது முகமூடி அணிந்து கொண்டு செல்வார்கள். இதனால் ரகசிய கேமரா வைத்திருந்தாலும் திருட சென்ற இடத்தில் யாராவது பார்த்து விட்டாலும் கூட அடையாளம் காண முடியாது. ஆனால் இங்கே இந்த திருடன் முட்டாள்தனமாக டிரான்ஸ்பரண்ட் பிளாஸ்டிக் பையை முகமூடியாக அணிந்து கொண்டு சென்றான். இதனால் சிசிடிவி கேமராவில் இவனது முகம் பதிவானது. பிளாஸ்டிக் பையை மிஞ்சும். ஆகையால் சீனாவின் ஒரு நபர் தனது அடையாளத்தை மறைத்து கொள்ள டாய்லெட் பேப்பரை முகத்தில் சுற்றி கொண்டு சென்றிருக்கார். முகத்தை மறைத்து கொண்டதெல்லாம் சரி, ஆனால் இவர் திருட சென்றது ஒரு காலியான மருத்துவமனை. சில சமயம் மக்களின் கவனத்தை திசை திருப்ப நாம் சில முறைகளை யோசிப்போம். அப்படிதான் ராஜேஷ் தன் வீட்டில் இருந்து மொபைல் போன்களை திருடி கொண்டு சென்றபோது காவலர்களுக்கு போன் செய்து தனது மனைவியை கூட்டு பலாத்காரம் செய்து விட்டார்கள் என்று புகார் அளித்தார். இவர் அளித்த புகார் போலியானது என்று தகவலை வைத்தே போலீசார் கைது செய்திருக்காங்க. சங்கிலி திருடி வந்த திருடன் ஒருவனை போலீசார் பிடித்திருக்காங்க. திருடுவதை காட்டிலும் சிறப்பாக நடனமாடும் திறன் கொண்டிருந்தான் அவன். நடனம் என்றால் சும்மா ஆடுவதில்லை. மைக்கேல் ஜாக்சன் பாடலுக்கு கூட திறம்பட நடனமாடும் அளவிற்கு திறமைசாலி. ரிங்கு எனும் அந்த திருடன் ரிங்கு தனக்கு கீழே இருவரை வைத்துக் கொண்டு மேற்பட்ட சங்கிலி திருடு சம்பவங்களில் ஈடுபட்டிருக்கான். முப்பது வயது நிரம்பிய ஜென்னி மோடன் சாலையில் வைத்து விட்டு சென்ற போது பைசைக்கிள் காணாமல் போனது. காணாமல் போனதும் துவண்டு போகாமல் தேடிச் சென்றான். அவர் இவரது சைக்கிளை திருடிய திருடன் அதை முகநூலில் விற்க பதிவிட்டிருக்கார். ஜென்னியும் தனது சைக்கிள் காணாமல் போனதை படத்துடன் பதிவிட்டு நபர்கள், உறவினர்கள் எங்கேயாவது பார்த்தால் கூறும்படி பதிவிட்டிருக்காங்க. இந்த இரண்டு பதிவுகளும் ஒரே நேரத்தில் முகநூலில் பரவ சைக்கிள் திருடிய திருடன் வசமாக மாட்டிக்கொண்டான். சமீபத்தில் உயர்தட்டு மக்கள் பயணிக்கும் ஹை கிளாஸ் விமானத்தில் பயணிக்கும் மும்பை வாசி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கார். அவரை விசாரித்த போதுதான் பல திடுக்கிடும் உண்மைகள் வெளியாகின. திருட்டு பழக்கம் கொண்ட இந்த பறக்கும் திருடன் தனது திருட்டு பழக்கத்தை மறைக்க கார் உபரிபாகங்களை விற்பது, டெக்ஸ்டைல்ஸ் போன்ற தொழில் செய்து வந்திருக்கான். திருடினாலும் நல்ல குணம் கொண்டிருக்கான் இந்த திருடன். ஒரு அரசாங்க ஊழியர் வீட்டில் எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் திருடிய இவன் அவரது வீட்டில் என்னை மன்னித்துக் கொள்ளவும் என்று கடிதம் எழுதி வைத்து விட்டு வந்தான். மேலும் ஐந்து வருடங்களுக்குள் இந்த பணத்தை திருப்பி கொடுத்து விடுவதாகவும் அவன் அதில் அறிவித்திருந்தான். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான ஆசை இருக்கும். இந்த திருடனுக்கு துவைத்து காய போட்டிருக்கும் பெண்களின் உள்ளாடைகளை திருடுவதுதான் பழக்கம். ஒரு முறை போலீஸ் சிசிடிவி வீடியோக்களை ஆராய்ந்து பார்த்தபோது இவன் கையும் களவுமாக சிக்கியிருக்கான். ஐம்பத்தி ஏழு வயதான அந்த திருடனுக்கு இப்படி ஒரு பழக்கம் இருந்து ஆச்சரியத்தை வியப்பையும் அளித்தது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.